Srinuan this yellow big one, very big one, latest variety ஒன்று இருக்குது ஒரு ஃப்ரூட்டோட நேமில். என்னோடய ஃபேவரட் ஃப்ரூட், அந்த ஃப்ரூட்டோட நேமில் ஒரு லேட்டஸ்ட் வெரைட்டி ஒன்று இருக்குது. பட் நீங்கள் இந்த ஒரு பியூட்டியை வந்து கண்டிப்பாக மில்லினியரில் இந்த கலர் பார்க்கலாம். பட்டு எவ்வளோ பெரிய பூ தெரியுமா? ஸ்ரீனுவானோட ஸ்பெஷலே அதான். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, சில ஹைப்ரிடைசர்ஸ் இருக்காங்க, அவங்களோட ஹைப்ரிட்ஸ்னாலே ஸ்பெஷல் தான், வேறு லெவல் அழகுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லா ஹைப்ரிடைசர்ஸோட ஃப்ளவர்ஸும் அப்படியே அந்த யூனிக்னஸோடு இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. But I love this hybridizer. ட்ரூவாக ரியலாக அவங்க உழைப்பு அந்த பூவில் தெரியும், அந்த யூனிக்னஸில் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இந்த ஸ்ரீனுவான் அப்படிங்கிறது. ஸோ இவங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சேலு கேட்குறது உண்டு. எனக்கு லாஸ்ட் வீக் கூட அங்கே பாருங்கள், இப்போ பூத்துருந்து இப்போ டக்குன்னு உடஞ்சிச்சு பாருங்கள். இப்போ இது நிறைய முறை சீட்ஸ் வந்திருக்கு, வயபிளாக கூட வந்திருக்கு. ஆனால் எனக்கு ஒரு தடவை கூட சக்ஸஸ் ஆனதில்லை. ஸோ ஸ்ரீனுவான் லேபிள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பழசாக இருக்குன்னு. இங்கே ஒரு தொட்டி ஃபுல்லாக இருக்குதா? சைஸ் ஆஃப் the flower பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்கணும். உங்கள் கை, என் கை எனக்கு ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெருசு இருக்கும்னு சொல்லி. அது ஃபுல்லாக இருக்குது, திக்காக இருக்குது. இந்த மாதிரி ஹைப்ரிட்னா இப்படி இருக்கணுங்க. அப்படி சொன்னால் தட்டி தூக்குற மாதிரி இருக்கணும். சொன்ன அதுக்கு அப்படியே அப்படி அழகி இந்த ஹைப்ரிட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனுவான் அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு, வேற லெவல் அழகுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்ரீனுவான் வேற லெவலில் மொத்தம் 3 தொட்டியில் வச்சுருக்கேன். ஒவ்வொரு தொட்டிலையுமே மினிமமாக இதில் வந்து இத்தனை 3 6 9 1 10. ஆக்சுவலி இதை தொட்டி மாற்றணும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே பூத்துருந்துச்சு முந்தா நேற்று நினைக்கிறேன். மழையில் என்னால் வந்து வீடியோ எடுக்கணும் எடுக்கணும் அப்படியே மனசு அடிச்சுக்கிச்சு, பட் என்னால் எடுக்க முடியல. RP Srinuan, RP Srinuan செமையாக இருக்குதுல்ல? அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு. திக் பெட்டல்ஸில் அங்கே பாருங்கள், எல்லாமே சீட்ஸ் வைக்கிது பாருங்கள். இந்த தடவை எப்படி வருதுன்னு பார்ப்போம். மழையில் பாருங்கள் எப்படி ஆயிட்டானுங்கன்ட்டு. ஸோ ஸ்ரீனுவான் ஆல்மோஸ்ட் எனக்கு ஜாட்டா டவுன் மாதிரி என்னோட ஆசையை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி 3 ஃபுல் பாட் வந்து வச்சுருக்கு. சின்ன பாட் இது ஆக்சுவலி, இதை பெரிய பாட்டில் மாற்றணும். மாற்றிட்டு எப்படா 2026 இந்த சீசன் வரும்னு இருக்கு. அப்போ இன்னும் ஒரு 50-100 பூ மொத்தமாக உங்களுக்கு காமிக்கலாம்ல, பார்க்க அழகாக இருக்கும்ல. என்னமோ தெரிலங்க, அப்படி ஒரு வெறி இந்த எக்ஸாட்டிக்ஸ் எல்லாமே மொத்த மொத்தமாக இப்படி வந்து காமிக்கணும் அப்படின்ட்டு. அப்படி இது ஒரு இதெல்லாம் சின்ன ஒரு 10% ஆசையை நிறைவேற்றிக்கலாம், இது இருக்கலாம்னு பார்த்தா இது இதாயிடுச்சு, மழையில் போயிடுச்சு. நைஸ் இல்லை?